ஆ
வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல மாருதி ஈகோ போட்டங்க, சிங்கிள் ஓனர் வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். திருச்சி கிட்ட இருந்து வராங்க. இந்த ஷாப்புடைய போட்டு இன்னைக்கு இருக்கும் பதினாலாவது வண்டிங்க. பதினோரு வண்டி கொடுத்துருந்தேன். அதுக்கு மாதிரி ரெண்டு வண்டி பன்னெண்டு பதிமூணு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி இன்னைக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோ பிடிக்கலான்னு இருந்தேன். ஃபுல்லா மழை, என்னால பிடிக்க முடியல. அதனால நான் இன்னைக்கு சனிக்கிழமை வீடியோ, நேத்தும் மழை இன்னைக்கும் மழை, பிடிக்க முடியல. அதுக்குள்ள வந்து எடுத்துட்டாங்க. நம்மள Toyota Qualis ஒன்று வந்திருக்குங்க, வேற லெவல்ல. வீடியோ அப்டேட் பண்றேன். ரெண்டாயிரத்தி நாலு full option A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வந்திருக்கு, அதான் அப்டேட் பண்றேன். இப்போ இந்த ஈகோட புக்கு கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு பாய். ரொம்ப வீடியோ இந்த பாத்துருக்காராம். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டேன்.
ஆ நான் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் பாயோட வீடியோ, நாலு வருஷமா. ஆ, வாங்கணும் வாங்கணும்னு ஒரு இது இருந்துச்சு. இன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து இ- இறைவன் நான் தான்.
வண்டி எப்படி இருக்கு?
நான் வண்டி நல்லா இருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை.
ஏசி
பாய் சொ சொன்ன சொன்ன பொருளை சொன்ன கரெக்டாகவே இருக்கு. பே- பேச்சு என்ன பேச்சு என்னவோ அதே மாதிரி தான் இதுவும் செயலும் இருக்கு. ஸோ ஆ நல்லா இருக்கு.
ஏசி எப்படி பாய் இருந்துச்சு வண்டியில? சரி பாய், நல்லபடியா வச்சுங்க.
சாரி ஆ ஆ அப்போ நான் பெரம்பலூர் மாவட்டம்.
எங்க இருந்து வந்து சொல்லுங்க. சரி பாய், ரொம்ப சுக்கிரியா.
ஆ.
தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. ராத்திரிலயும் நம்ம வண்டி பக்காவா இருக்கும், ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஆனா இந்த வீடியோ வந்து நாளைக்கு காலைல தாங்க வரும். இப்ப டைம் பார்த்தோன்னா பத்தரை மணி ஆயிடுச்சு. இந்த நைட்டு பத்தரை மணிக்கு கொடுக்கனாலும் இப்போ டெய்லி வீடியோ போட முடியாது, நாளைக்கு காலைல வரும். பக்கத்துல குவாலிட்டி பாருங்க, வேற லெவல் வேற மாதிரிங்க. A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் ஃபேன்சி நம்பர் அறுபத்தி ஏழு அறுபது. வண்டி சுத்தமா இருக்கு, ஒரிஜினாலிட்டி இருக்கு, கோல்டு கலர் வண்டி. நைட்லயே பாருங்க, வண்டி சுத்தமா கிளீனா இருக்கும். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். லாக் ஆகிட்டு இருக்கு, இதை லாக் ஓபன் பண்றேன். இத பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க, எல்லாமே டாப்பா இருக்கும். அந்த பம்பர் ஃபிட்டிங், ஹெட்லைட் ஃபிட்டிங் எல்லாமே பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி வண்டி ஏதோ எத்தனை போறாரு. நல்லபடியா போயிட்டாங்க பை. ஃபேமிலியோட வந்தாங்க. அவங்க பையன், அவங்க மருமவன், அவங்க எல்லாம் ஃபேமிலி. நான் மொத்தம் நாலு பேர் ஃபேமிலியோட வந்தாங்க. புள்ளைய கூட்டணும், மருமகனை கூட்டணும் வந்தது வண்டி எடுத்துட்டாங்க. ஃபாரின்ல இருக்காங்க. ஃபாரின்ல இருந்து இங்க இருக்க வந்திருக்காங்க. வந்திருக்கிறதால ஒரு வண்டி நம்மள்ட்ட எடுத்துன்னு போறாங்க. சுத்தமானதான் கொடுப்போம். அந்த கோலேசியும் பாருங்க, ஹைட்டா நிக்குது பாருங்க. இந்த குஞ்சிங்கன்னு முன்னாடி குத்தின்னு இருக்க மாதிரிலாம் வண்டி இருக்காது. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. இந்த கிளம்புறாரு, சுத்தமா இருக்கிற வண்டி தான். இந்த திருச்சிக்கு போகுது, நைட்டு டெலிவரி தரோம் பத்தரை மணிக்கு திருச்சிக்கு போகுது. இந்த விஸ்டா பாருங்க, வேற லெவலு, வேற மாதிரி இருக்குங்க விஸ்டா ஃபுல் ஆப்ஷனு. இதை கிளம்பி ஆ நல்லபடியா போயிட்டாப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. ஆ இந்த பாருங்க, எல்லாமே அந்த லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங் ஆகும். நம்பர் பிளேட்டோட லைட் ஒர்க் ஆகுது பாருங்க. புகை கிகை எதுனா இருந்தா பாருங்க. ஆல்டோல வந்தாங்க அவங்க ஃபேமிலியோட. ஆல்டோல வந்துட்டு இப்ப ஈகோ எடுத்துன்னு கிளம்புறாங்க. இந்த பத்தரை மணி நைட்டு வண்டி தந்தா நல்ல பொருள் கொடுப்போம். நாளைக்கு இந்த சொல்ற வீடியோ வரும், பக்காவா இருக்கும். நாளைக்கு ஷாப் வீடியோ பிடிக்கிறேன். மழைனால என்னால பிடிக்க முடியல, ஃபுல்லா மழை பெய்யுதுங்க, அதனால பிடிக்க முடியல. தந்தா நல்ல பொருள் தருவோம், இல்லைன்னா தர மாட்டோம். எப்படி நீட்டா இருக்கு பாருங்க வண்டி. ஒரு லோ பட்ஜெட் தந்தேன், சிங்கிள் ஓனர் வண்டி.
நாளைக்கு வீடியோ பிடிக்கிறேங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். பதினாலு வண்டிங்க, பதினோரு வண்டி சோல்ட் அவுட் போட்டேன். அப்புறமா ப- பன்னெண்டு பதிமூணு ரெண்டு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பதினாலாவது ஒன்று டெலிவரி ஆயிடுச்சு. இந்த கிளம்பிச்சு பாருங்க. புகை கிக என்ன தள்ளிட்டா பாருங்க. ஆஹ் நல்லபடியா போயிட்டாங்க போய். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சத்து உண்மையிலேயே சொல்றேன், இந்த விஸ்டா வேற லெவல்ல இருக்கு. இதுவும் பாருங்க, வேற வண்டிகளும் போடுறேன், எல்லாமே பாருங்க. இந்த கோலிசியை உள்ள காமிக்கிறேன். சென்டர் லாக்கோட லாக் ரீச் பண்ணாதான் வண்டி இதாகும். செம்ம குவாலிட்டிங்க. குவாலிட்டினா அது கொடுக்கறது Bismillah cars தெளிவா கொடுப்போம். அந்த ஒரிஜினாலிட்டிங்க. அந்த இண்டிகேட்டர் கூட எரியுது பாருங்க சைட்ல. எல்லாமே working. A C power steering power window எல்லாமே இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் அடுத்து எஃப்சி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. அந்த ஷீட் பாருங்க, நைட்ல காமிக்கிறேன், பகல்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா இருக்கும். லைட்டா இருக்க உள்ள பா சரியா இருக்கு வெளிச்சம். அந்த ஷீட் வந்து லெதர் ஷீட் பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கும். ரெண்டே ஓனர் தான், அஞ்சு ஓனரோ ஆறு ஓனர் வண்டி இல்ல, ரெண்டே ஓனரு. நாளைக்கு போடுறேன். ஏசி பவர் ஸ்டீரிங் ஸ்பீக்கர்லாம் பாருங்க, எல்லாமே டாப்பா இருக்கும். பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனுங்க. பத்து பதிமூணு பேர் போலாம். பதிமூணு பேர் போற வண்டி ஃபுல் ஆப்ஷனு, மிஸ் பண்ணாதீங்க. அந்த ஒரிஜினாலிட்டி அந்த ஃபீ பாருங்க, ஃப்ரண்ட் பம்பர்ல இருந்து எல்லாமே எல்லாமே தெளிவா இருக்கு. ஃபேன்சி நம்பரோட நல்லா இருக்கு. ஃபிட்டிங்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு. நாளைக்கு வீடியோ வரும் இது. நாளைக்கு ஷாப் வீடியோ போற, அதுவும் பாருங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். இத பாருங்க, இந்த ஷீட்டோட குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. அந்த ஒரிஜினல் அந்த லெதர் பாருங்க, திக்கு நல்லா இருக்கு. நைட்ல பிடிக்கிறதுனால ஒரு மாதிரியா தெரியும், பகல்ல உங்களுக்கு கிளீனா தெரியும். எல்லாமே பக்கா இருக்கு. மேலேயே லைட் ஒர்க் ஆகுது, ஆன் பண்றேன். இந்த பாருங்க, மேல லைட்டும் ஒர்க் ஆகுது, ஆன் பண்ணிட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. பதிமூணு பேர் போற வண்டி லோ பட்ஜெட் தரேன். எஃப்சி கரண்ட்ல இருக்கு, ரூபிஎஸ் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், எல்லாமே வந்துடும். டாப் மாடலு, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. வேற வண்டிங்கெல்லாம் வந்திருக்கு நிறைய. அப்புறமா ஈகோ ஒண்ணு வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். சுத்தமா பக்காவா இருக்கு. நாளைக்கு ஷாப் வரும். ஃபுல்லா மழைங்க, மழை பேஞ்சுனே இருந்துச்சு. நாளைக்கு பிடிச்சிருந்தேன். எனக்கும் ஃபீவர் தான், இன்னும் சரியாகல. ஏன்னா நம்ம மயில் நஞ்சு நஞ்சு டெலிவரி கொடுக்குறோம். டெலிவரி கொடுக்குறோம், நம்மளுக்கு கோல்ட் ஆயிடுது மயில் நனையிறதுனால. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இந்த திருச்சியில இருந்து வந்தாங்க, அங்க இல்லாத கடைங்களா அங்கதான் வராங்கன்னா நம்ம கொடுக்குறது நல்ல பொருள் தெளிவா கொடுப்போம். டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். ஹைட்டா நிக்குது பாருங்க, சஸ்பென்ஷன்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். வந்து பாருங்க. இந்த விஸ்டாவும் வேற லெவல்ல இருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன். அப்புறமா இண்டிகோ இருக்கு, அதுவும் பாருங்க. அப்புறமா டவரா இருக்கு.
பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. எல்லா வண்டியுமே நம்மள்ட்ட பக்காவா இருக்கும். அடுத்தது பாருங்க, சாண்ட்ரோ இருக்கு நம்மள்ட்ட. இண்டிகா ஒன்று ரெண்டாயிரத்தி பாஞ்சு லோ பட்ஜெட்டுங்க, ஒன்னு ஐம்பத்தஞ்சுக்கு தரேன், எடுத்துன்னு போங்க. என்ன நம்பி வாங்க, எடுத்துன்னு போங்க. அப்புறமா ஜைலோ இருக்கு. அப்புறமா ஈகோ கிரே கலர் ஒண்ணு இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. டவரா ஒண்ணு இருக்கு. ஈகோ பாருங்க, கிரே கலர்ல இன்னொன்னு அப்டேட் வந்திருக்கு. நாளைக்கு காலையில தான் புக் வருது. புக் வந்தோடனே இந்த வீடியோ போடுறேன். Fancy number one two three number one two three number நல்லா இருக்கும். அப்புறமா பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்குங்க. என்ஜாய் நான் போய் அந்த ஆறுநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டீசல் ஆயிடுச்சு. வேற லெவல்ல இருந்துச்சு சிங்கிள் ஓனர்ல. இந்த காலேஜ் பாருங்க, பின்னாடியும் பாருங்க, பின்னாடியும் தூக்கினு இருக்கும், முன்னாடியும் தூக்கினு இருக்கும். பின்னாடி குஞ்சு நிற்க மாரி இல்ல முன்னாடி குஞ்சு நிற்க மாரி வண்டி என்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி பொருள் கொடுக்க மாட்டேன். தமிழ்நாட்டுல தெளிவா காலேஜ் கொடுத்துனாங்க, சுத்தமா இருக்கும் என் வண்டி. பக்கா கண்டிஷன்ல இருக்க வண்டிங்களாம் நம்ம கொடுப்போம். எல்லாமே நேர்ல வந்து பாருங்க. ஒரிஜினாலிட்டி இல்லைன்னா நம்ம தரமாட்டோம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்க.